இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொது காலத்தின் 19வது வாரம் சனிக்கிழமையிலே ஆண்டவர் இயேசுவைப் போல சிறு குழந்தைகளை நாம் எப்படி ஆசீர்வதித்து நலமான எதிர்காலத்தை உருவாக்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதை நாம் இன்று சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜன்னலில் ஒரு சிறுமி என்ற ஒரு புத்தகத்தில் டோட்டோ சான் என்கிற சிறுமியை பற்றி சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அவள் அந்த பள்ளியில் எப்படி ஒரு சிறந்த பெண்ணாக வளர்ந்தாள் என்பதுதான் அந்த நூலின் முக்கிய கருத்தாக இருக்கும். குழந்தைகளை பாடத்திட்டத்திற்குள் முக்கி எடுக்காத பள்ளி அது. அந்த பள்ளி குழந்தைகளுக்கு மிருக காட்சி சாலையாக இல்லாமல் சரணாலயமாக இருந்தது. கூண்டாக இல்லாமல் கூடாக இருந்தது. அந்த பள்ளியில் பள்ளி நேரம் முடிந்த பின் கூட குழந்தைகள் வீட்டிற்கு போக விரும்பியதில்லை. பள்ளி முடிவதற்குள் காத்திருக்கும் மாணவர்கள் மத்தியில் அந்த பள்ளி தொடங்கின நேரத்திற்காக அவர்கள் எதிர்பார்ப்பை இதயத்தில் ஏற்றுக்கொண்டு காத்திருந்தார்கள். அங்கே சக மாணவர்கள் முதல் இடத்திற்கு முந்துகின்ற பந்தய குதிரைகள் அல்ல, அவர்கள் ஒரே இலக்கு நோக்கி பயணம் செய்யும் ஒரே தேரின் சக குதிரைகள். அங்கு கனத்த மழையிலும் இயற்கை கை குவிப்பதை பாதுகாக்கும் தளிர்களைப் போல பள்ளி சுய மரியாதையும் குழந்தைகளின் தனித்தன்மையும் வளர்க்க ஆதரவு கரங்களாய் ஆனது. காலை நேரம் கற்பதற்கு மாலை நேரம் உலவவும் உரையாற்றவும் பாடவும் படம் வரையவும் பயன்பட்டது. பயிர்களை பாதுகாக்கவும் மிருகங்களை அன்பு செய்யவும் அங்கு சொல்லித்தரப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் டொமோயி மீது குண்டு வீசப்பட்டன. பள்ளி அறைகள் பயன்பட்ட ரயில் பெட்டி வகுப்புகளின் மீது விமானங்கள் ஏராளமான குண்டுகளை வீசின. குழந்தைகளின் சிரிப்பு, குழந்தைகளின் பாடல் சத்தம் ஆகியவை அந்த ராட்சத குண்டுகள் வெடிக்கும் ஓசையில் கரைந்து போயின. வீழ்ந்தது ஒரு பள்ளி மட்டுமல்ல, ஒரு பாடமும் கூட. எரிந்தது கட்டடங்கள் மட்டுமல்ல, ஒரு கனவும் கூட. இடிந்தது ஓர் இடம் மட்டுமல்ல, ஓர் இலக்கும் கூட. இந்த நிலைதான் நாம் வாழுகின்ற இன்றைய சமூகத்தில் அதிகமாக காணப்படுகின்றது. குழந்தைகள் ஒரு பந்தய குதிரைகளாக அவர்களுடைய வசந்தமான காலங்களை அனுபவிக்காமல் இன்று மாறி வருகின்றது ஒரு வேடிக்கையானவும் மனதிற்கு கஷ்டத்தை கொடுப்பதாகவும் இருக்கின்றது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்திலும் பெற்றோர்கள் அவருடைய ஆசீரால் நலமான வாழ்வை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று வந்த பொழுது சீடர்கள் அந்த குழந்தைகளை தடுத்தனர். ஆண்டவரோ அவர்களை அரவணைத்து ஆசீர்வதித்து நலமான வாழ்வை கொடுப்பதற்கு வழிவகை செய்தார். நாமும் அவரை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். குழந்தைகளை பேணி காப்போம், நலமான தலைமுறைகளை வளர்த்தெடுப்போம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமென்.